அப்ப இருக்கிற கூட்டணியை உடையாமல் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொண்டு போறது இல்லையா, அது பெரிய சாதனை. ஏன்னா ஒவ்வொரு கூட்டணியும் ஆரம்பிக்கும், ரெண்டாண்டுகளுக்கு பிறகு கருத்து வேறுபாடுகள் வரும், நான்காவது ஆண்டுகள் முடிவுக்கு வரும், ஐந்தாண்டுகள்ல புதிய கூட்டணி உருவாகிறதா தமிழகமும் சரி இந்தியாவும் சரி பார்த்துட்டு இருந்த வரலாறு. ஆனா இப்ப ஆரம்பிச்சிருக்க இந்த திமுக தலைமை இந்த கூட்டணிக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன இருந்ததோ இருபத்தி ஆறுலயும் அதான் இருக்க போகுது. நேரடியா அவங்க கூட்டணி விட்டு விலகணும்னா யாரும் அவங்க கையை பிடிச்சி தடுக்கலையே. நேரடியா அவங்க அதிமுக இன்னைக்கு வலுவான கூட்டணி எதிர்பார்த்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இவங்க நேரடியா அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தினா ஐயோ வாங்க தாராளமா நீங்க கேட்கிற நம்பர்ஸ் நான் தரேன்னு சொல்லதானே போறாரு. அப்பயே இவங்க அங்க போகல. இங்க இருக்கிறவங்க வந்துட்டு நாங்க அதிமுக பக்கம் போக முடியாதுன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அதிமுக கூட தான் கூட்டணி வச்சுக்கிறாங்க. அதுல பல கட்சிகளை பாஜக ஒன்னா இருக்கு, நாங்க என்ன பண்ண முடியும்னு அவங்க எளிதில் சொல்ல முடியும். தவெக அதிமுக கூட்டணிக்குள்ள வருமா அப்படின்றதுக்கு அவரே பேசு பொருளாதாரத்துக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துறாரு. அஜித் எப்படி எந்த கட்சியும் சாராம தனக்கு என்ன தோணுதோ அப்படி நிக்கிறாரோ அஜித் ரசிகர்களும் அப்படிதான்.
சார் வணக்கம்.
வெல்க தமிழ்.
திமுகவின் பொதுக்குழு ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில நடத்தப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. திமுகவினுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வேலைகள் அப்படிங்கிறது வேகம் எடுத்திருக்கிறதா நம்ம பார்க்கலாமா? இப்போ யூஸ்வலா சென்னையில தான் நடத்துவாங்க, ஏறத்தாழ ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு சென்னைக்கு வெளியில நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஏதாவது கணக்கு இருக்கா சார்?
தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சிட்டு வரும்போது கடைசி நாள் அன்னைக்கு செய்தியாளர் கேள்வி எழுப்பும்போது தேர்தல் வேலைகள் ஆரம்பிச்சிட்டீங்களான்னு முதலமைச்சர் கேட்கும்போது அது ஆரம்பிச்சு ரொம்ப நாளாச்சு அப்படின்னாரு. அப்படின்றப்போ இப்போதான் அவங்க வேகம் எடுக்கிறாங்களான்னா இல்லை. ஏன்னா கடந்த ஓராண்டாகவே அந்த திமுகவுடைய தோழமை கட்சிகளை உள்ள இருக்கிற சில கட்சிகள் இழுக்கிறதுக்கான வேலைகளை எதிர்கட்சிகள் செய்யறாங்க. அப்ப அவங்கள தக்க வைக்கிறதுக்கான வேலையை அவர் எப்போ ஆரம்பிச்சாரோ அப்பவே தேர்தல் வேலையை அவர் ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்துட்டு தாவகோட போயிடும், இல்லை அதிமுக போயிடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய போன வருடம்லாம் பெரும் சலசலப்பு இருந்தது. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவனை வச்சே பேச வச்சு அதை ஆஃப் பண்ண வச்சாங்க. அப்ப திமுகவுடைய தலைமை பேசாம இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப இருக்கிற கூட்டணியை உடையாமல் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொண்டு போறது இல்லையா, அது பெரிய சாதனை. ஏன்னா ஒவ்வொரு கூட்டணியும் ஆரம்பிக்கும், ரெண்டாண்டுகளுக்கு பிறகு கருத்து வேறுபாடுகள் வரும், நான்காவது ஆண்டுகள் முடிவுக்கு வரும், ஐந்தாண்டுகள்ல புதிய கூட்டணி உருவாகிறது தான் தமிழகமும் சரி இந்தியாவும் சரி பார்த்துட்டு இருந்த வரலாறு. ஆனா இப்ப ஆரம்பிச்சிருக்க இந்த திமுக தலைமை இந்த கூட்டணிக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன இருந்ததோ இருபத்தி ஆறுலயும் அதான் இருக்க போகுது. அப்படி பாத்தீங்கன்னா அவர் தேர்தல் வேலையை மெதுவா ஏற்கனவே செஞ்சுட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. இப்ப அது வெளிப்படையா தெரிய வர காலகட்டமா இருக்கு. இதுதான் ஒரு விஷயம். அப்புறம் இந்த மதுரை கூட்டத்தை பத்தி சொன்னீங்க. கண்டிப்பா தென் மாவட்டங்கள்ல அடுத்தடுத்த இடத்துக்கள்ல வந்துட்டு கட்சியோடைய குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பாத்தீங்கன்னா கொங்கு பகுதிக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து திமுக செயல்படியும் பண்ணாங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு பாஜக வந்து கொங்குல நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதிமுகவும் நாங்க எங்களுடைய கோட்டை கொங்கு கோட்டைன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப அது உடைக்கணும்னு சொல்லிட்டு அப்ப செந்தில் பாலாஜி தலைமையிலான ஒரு அணியை டீம் இறக்கி பெரிய அளவுக்கு அங்க கேன்வாஸ் பண்ணாங்க. அதுக்கேற்ற பலன்களையும் திமுக அறுவடை பண்ணுச்சு, அதை மறுக்கவே முடியாது. இப்ப இந்த பக்கம் அதிமுக பாத்தீங்கன்னா அங்க முக்குலத்தோருக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லைன்ற மாதிரியான ஒரு குரல் இருந்துட்டே இருந்தது. இல்லவே இல்லை, கிடையாது, நாங்க வந்து எல்லாருக்கும் பண்ண போறோம்னு சொல்லிட்டு திமுக அதிமுக வந்து தென் மாவட்டங்களுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. பாஜக பாத்தீங்கன்னா அதே முக்குலத்தோர் கம்யூனிட்டில இருந்து தன்னுடைய நயினார் நாகேந்திரனை வந்து தலைவர் பதவி கொண்டு வந்துட்டாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாடாளுமன்ற தொகுதிகள், தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியதான் தென் மாவட்டங்கள். அதுல முக்குலத்தோர் வாக்கு வங்கின்றது ரொம்ப பெரிய ஒரு பலமா இருக்கு. அப்ப அந்த இடத்துல அதிமுக பாஜக ஏதோ ஒரு இடத்துல காய் நகர்த்துறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது திமுக சும்மா இருக்காது. அப்ப அவங்களுக்கு வேற என்ன விஷயம் பண்ணோம்னா, நாங்க எங்க கட்சியிலையும் தென் மாவட்டங்களுக்கு எல்லா வகையான பிரதிநிதித்துவம் கொடுத்துதான் இருக்கோம், எல்லாருடைய முக்கியத்தையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோன்றதுக்காக இப்போ மதுரைக்கு தூக்கி நகர்த்தி கொண்டு போறாரு. இதுவும் ஒரு அரசியல் நகர்வு தான். அதே போல மனோ தங்கராஜுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்ததும் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்றதுனால பால்வளத்துறை தூக்கி அவர் திருப்பி அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அவர் வந்து திமுக தலைமைக்கு எதிராகவே ஒரு சின்ன செயலாம் செஞ்சு சங்கடத்துக்கு உள்ளானவர் தான். அப்படி இருந்தும் கூட தேர்தல் அரசியல் வரும்போது அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம், முதல்ல அந்த மாவட்டத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவம் தேவைன்ற அடிப்படையில மனோ தங்கராஜ் கொடுத்தாங்க. பாஜக அதிமுக தென் மாவட்டங்களை முக்குலத்தோர் வாக்கு வங்கியை பெரிய அளவுக்கு போலரைஸ் பண்ணுன்றப்போ அதுக்கு கவுண்டர் டெரரிசம் தரணுன்றதுனால திமுக மதுரைக்கு பக்கம் நகர்ந்து நிற்கிறாங்க.
கூட்டணி கட்சிகள் பத்தி நீங்க சொன்னீங்க சார். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு, இருபத்தாறுலயும் இதுதான் தொடரும்னு சொன்னீங்க. அவங்க எல்லாரும் அவ்வப்போது ஒரே மேடையில இருந்தாலும் திமுக ஆதரிச்சு பேசினாலும் சில நேரங்கள்ல மாற்று கருத்துக்களையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்ப விசிகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த கட்சியை விட இப்ப கூடுதலான ஒரு பலத்தோடு இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. ஒவ்வொரு கட்சிகளுமே அதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப கூடுதலான இடங்களை அவங்க கேட்க முயற்சி பண்ணுவாங்க. எப்படி அதை சரி பண்ணி கொண்டு போவாங்கன்னு பாக்குறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரெண்டு வாய்ப்புகள் வந்தது, ரெண்டு கதவுகள் வந்தது, நான் ரெண்டுத்தையும் மூடிட்டேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக நாங்க எங்களுக்கு பதினைந்து தொகுதிகள் இருபது தொகுதிகள் தர தயாராக இருந்த கூட்டணியை நாங்கள் முடிச்சிட்டு இருக்கோம்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த தொகுதிகளில் அளவை காட்டிலும் கூடுதலாக எங்களுக்கு ஐந்து இடங்கள் வேணுன்ற அந்த மறைமுகமான சமிக்கையை தான் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு. கம்யூனிஸ்ட்ல பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த மாநில செயலாளர் வந்துட்டு ஒரு மென்மையான போக்கு கடைபிடிச்சிட்டு இருந்தார். திருப்பி அதே போக்கில் இருக்கும் பட்சத்தில் நீங்க தொகுதி பங்கீட்டுல காட்டாம பேச முடியாது. அப்பதான் உங்களுக்கு சண்முகத்தை கொண்டு வராங்க. இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட மாநில பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா சண்முகம், அவர் விவசாய கம்யூனிட்டி சங்கத்துல இருந்து பேக்ரவுண்ட்ல வந்ததுனால எழுச்சி மிக்க ஒரு உரைகளை நேரடியாக பேச முடியும் அவரால். அதே போல தமிழ் வாழ்வுரிமை கட்சி பார்த்தீங்கன்னா சபாநாயகர் அப்பா கிட்டே சட்டசபையிலே ஒரு முரண்பட்ட கருத்துல தெரிவிக்கிறாங்கன்னா தங்களுடைய இருப்பை தங்களுடைய கூட்டணி தலைமைக்கு அவங்க தெரிவிக்கிறாங்க. நீங்க எளிதில போன தடவை கொடுத்த அதே எண்ணிக்கையில எங்களுக்கு கொடுத்துடாதீங்க அப்படின்றதுக்கான நேரடியாக அவங்க கூட்டணி விட்டு விலகணும்னா யாரும் அவங்களுக்கு கையை பிடிச்சி தடுக்கலையே. நேரடியாக அவங்க அதிமுக இன்னைக்கு வலுவான கூட்டணி எதிர்பார்த்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இவங்க நேரடியாக அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தினா ஐயோ வாங்க தாராளமா நீங்க கேட்கிற நம்பர்ஸ் நான் தரேன்னு சொல்ல தானே போறாரு. அப்ப ஏன் இவங்க அங்க போகல? அப்போ அவங்க இதே கூட்டணியில இருக்க விரும்புறாங்க, ஆனா கூடுதலான இடங்களை கேட்கவும் விரும்புறாங்க. அதுக்காக தான் இந்த சலசலப்புகள், இந்த மனக்கசப்புகள் இருக்க மாதிரியான ஒரு தோற்றம்லாம். மற்றபடி இதெல்லாமே தொகுதி பங்கீடுக்கான ஒரு பூர்வாங்க பேச்சுவார்த்தைன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சது திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பின்னடைவுன்னு பார்க்கலாமா சார்? அவங்க அதிமுகவை காமிச்சு இடங்கள் கூடுதலா கேட்டிருக்கலாம். இப்ப bjp இருக்கிறதுனால இவங்க எப்படி அங்க போக முடியாத ஒரு சூழல் உருவாகிருச்சு. அப்ப வேற வழி இல்லாம அவங்க டிஎம்கே கூட்டணியில செட்டில் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி.
வேற வழி இல்லைன்னு ஏன் சொல்லணும்? கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்திருக்கிறாங்க. அவங்க பாஜகன்னு பேசும்போது அதிமுக தலைமையிலானதான் நாங்க கூட்டணி, அதுல bjp இருக்கு, நாங்க என்ன பண்ண முடியும்னு ஈஸியா அரசியலை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு ஏன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, ஒட்டுமில்லை உறவுமில்லை, பாஜக கூட நாங்க எப்போதுமே கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றி கூட்டணி அமைச்சிட்டோன்னு சொல்றாரு.
ஆனா bjp இருக்கு.
அப்ப நேற்று நீங்க இப்படி சொன்னீங்களே, ஏன் அப்படி சொன்னீங்கன்னா தேர்தல் வேற, கொள்கை வேற, கூட்டணி வேறன்றது அரசியல் கட்சிகளோட இருக்கும். அப்படின்றப்போ இங்க இருக்கிறவங்க வந்துட்டு நாங்க அதிமுக பக்கம் போக முடியாதுன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அதிமுக கூட தான் கூட்டணி வச்சுக்கிறாங்க, அதுல பல கட்சிகளை பாஜக ஒன்னா இருக்கு, நாங்க என்ன பண்ண முடியும்னு அவங்க எளிதில் சொல்ல முடியும். அதனால அதை ஒரு பாயிண்டா வச்சுட்டு பேசுறது சரியா வராது. கண்டிப்பா யாரும் அதை ஒரு அஞ்சவே இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி அமையும் என்பது ஏற்கனவே அவங்க முரண்பட்ட காலத்திலேயே திமுகவுடைய தோழமை கட்சிகளுக்கு தெரியும். ஏன் மக்களுக்கும் கொஞ்சம் அரசியல் உற்று பார்க்கிறவங்களுக்கும் தெரியும் இது எந்த காலகட்டத்தில் நடக்குது, இது எப்படி போய் முடியுன்றது. அதனால இந்த கட்சிகள் அதை ஒரு வாய்ப்பா வச்சு பேசணும்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், இப்ப இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க.
ம்
அதுல வெளிப்படையா எங்களை எதிர்க்கிற மாதிரி தான் எதிர்க்கிறாங்க. ஆனா பிரைவேட்டா எனக்கு மெசேஜ் பண்ணி நாங்க நிதியை கொடுக்கும் போதும் திட்டங்களை செயல்படுத்தும் போதும் திமுகவை சேர்ந்த உறுப்பினர்கள்லாம் எங்களுக்கு நன்றி சொல்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம் ம்
அது பின்னணி என்ன சார்?
அதாவது செஸ் ஒலிம்பியாட் தமிழ்நாட்டில் நடந்தது. அப்போ பிரதமர் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றாரு. அது மட்டும் இல்ல, பல்வேறு நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றாரு. முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சிகள் வரும்போது ரெண்டு பேரும் முகமன் சொல்லிக்கிறாங்க, கை குலுக்குறாங்க, சிரிச்சு பேசுறாங்க, தோலை தட்டுறாங்க. அன்னைக்கு நடந்து வரும்போது கார்பெட்ல தடுக்கி விழுறாரு முதலமைச்சர், தடுக்கிற மாதிரி ஆகுது. உடனே இவர் கையை பிடிச்சி இழுக்கிறாரு பிரதமர். நீங்க செஸ் ஒலிம்பியாட் நிகழ்ச்சியோட துவக்கங்களால இந்த காட்சியில நீங்க பார்க்க முடியும். அப்படின்றப்போ முகமன் பேசிக்கிறது, இல்ல சிரிச்சு பேசுறது, இல்ல நன்றி சொல்றதுன்றது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அது நிர்மலா சீதாராமன் சொல்றதுலாம் ரொம்ப வியப்பா இருக்கு. நாடாளுமன்றத்துல ஒருத்தர் ஒருத்தர் தீப்பொறி பறக்க பேசிப்பாங்க. கேன்டீன்ல ரெண்டு பேரும் வடையை ஊட்டி விட்டு விட்டு டீ ஒன்றா சாப்பிட்டுட்டு சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. அது காங்கிரஸ் பாஜக உறுப்பினர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு பின்புலத்திலிருந்து வந்தவங்க இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு தங்களோட திட்டங்களுக்காக தமிழ்நாடு தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டே வருது. மத்திய அரசு ஏதோ ஒரு திட்டத்தை வந்து நிதி விடுவிக்குதுன்னு வச்சுங்களேன். இப்ப நூறு நாள் செயல் திட்டத்துக்கு ரெண்டாயிரம் கோடி விடுவிச்சுட்டாங்க. அதுல சில தொகுதிகளில் நிறைய இப்ப பயனாளிகள் இருக்கிறாங்க வச்சுங்களேன். அவங்களுக்கு அந்த பணம் கிடைச்சிச்சுன்னு வச்சுங்களேன். அங்க இருக்க பயனாளிகள் அந்த எம்எல்ஏக்களுக்கு இப்ப எங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு நன்றி சொன்னா இதுக்கு காரணமான முதலமைச்சருக்கு ஒரு மெசேஜ் போடுவார், ஐயா நீங்க தொடர்ச்சியா குரல் கொடுத்தீங்க, அதனால எங்களுக்கு மத்திய அரசு இருந்து நிதி கிடைச்சிருச்சு, நான் பயனாளிகள் கொடுத்துட்டா நம்ம கட்சிக்கு நல்ல பேர் இருக்குன்னு. அதே போல நாகரிகத்தின் அடிப்படையில மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்த விதமா நிதியை விடுவிச்ச நிதியமைச்சருக்கு நன்றி எங்களுக்கு கிடைச்சதுன்னு போடுறாங்க. இதுல ஒரு பண்பாடு தான் இருக்கே தவிர இதை பொதுவெளியில எடுத்து பேசுறாங்க இல்லையா, இதுலதான் நாகரிக குறைவு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எதுக்காக அவங்க பேசுறாங்க சார்? ஏன்னா விஜய் போன்றவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அவருக்கு சொல்லிட்டே இருந்தாரு.
ம்
இப்ப இவங்களும் இதை பேசுறாங்கன்னும் போது அவங்களுடைய நோக்கம் என்ன?
ம் கண்டிப்பா திமுகவும் பாஜகவும் கட்சியை கூட்டணி அமைச்சு தேர்தல் செஞ்சது ஒரு காலமும் உண்டு. ஆனா இன்னைக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அதை மீறி இவங்க சொல்றாங்க அப்படின்றப்போ இவங்ககிட்ட வேற எந்த பெரிய பாயிண்ட்டுங்களும் இல்லை. திமுகவை வந்துட்டு விமர்சிக்கிறதுக்கு இல்லை நேரடியாக குற்றம் சாட்டுறதுக்கு எந்த பாயிண்ட்டும் இல்லை. அதனால உங்க கட்சியை சேர்ந்த எங்கிட்டயே நன்றி சொல்றாங்கன்றது மூலியமா அவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பையோ ஆஹ் சிண்டு முடிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்களே தவிர இந்த நன்றி சொல்லி அவங்களுக்கு அனுப்புற மெசேஜ்னா தாராளமா அவங்க வெளிப்படையா எனக்கு இந்த தொகுதி சேர்ந்த இந்த எம்எல்ஏ எனக்கு நன்றி சொன்னாருன்ட்டு அவங்க வெளிப்படையா சொல்லியிருக்கலாமே. அவங்க வெளிப்படையா சொல்லல அப்படின்னா அந்த மெசேஜ் வந்ததா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ஓகே சார், அடுத்ததா அதிமுக பாஜக கூட்டணியில மேலும் சில கட்சிகள் வரும்னு அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா அவங்க கூட்டணியோடு தோழமையா இருக்கக்கூடிய பாமக, தேமுதிக போன்றவர்கள் கூட இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாம இருக்காங்க. கூட்டணி ஆட்சியை நோக்கி நகர்த்தணுன்றது அவங்க பிளானா, இல்ல கடைசி நேரத்துல அவங்களும் அங்க போய் செட்டில் ஆயிருவாங்கன்னு பாக்குறீங்க?
கண்டிப்பா தமிழ்நாட்டுல கூட்டணிக்கான ஆட்சின்றது ஒன்று அமைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்துட்டு ஆஹ் ரொம்ப கிராமப்புறங்கள் ஈஸியாக சொல்லுவாங்க, சிதம்பரம் ஆட்சியா மதுரை ஆட்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் திருச்செங்கோடு ஆட்சின்னு சொன்னதே இல்லை. திருச்செங்கோடுனா அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிற இடம். அப்ப நீங்க சிதம்பரம் ஆட்சியை ஒத்துக்கிறீங்க, நீங்க மதுரை ஆட்சியை ஒத்துக்கிறீங்க, ஆனா திருச்செங்கோடு ஆட்சியை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னா நம்மளுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தின் அடிப்படையிலேயே ஒண்ணு குடும்ப தலைவன் இல்லைன்னா குடும்ப தலைவி அப்படிதான் இருக்க முடியும் தவிர ரெண்டு பேர் சேர்ந்து நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோன்றது அவங்க பெரும்பாலும் நடைமுறைக்கு ஒவ்வாது. ஏன்னா ரெண்டு ப ரெண்டு குதிரைகள் வந்துட்டு ரெண்டு திசையில பயணிக்க எப்போதுமே விரும்பும். ஒற்றை திசையில பயணிக்கிறதுன்றது அது கடிவாளம் போட்டு ஒருத்தர் கட்டுப்படுத்தினா மட்டும்தான் முடியும். அப்படின்ற அடிப்படையில் இங்க கூட்டணி ஆட்சின்றது ஒரு நாளும் வாய்ப்பே இல்லை. அதிமுக தனித்து தான் அமித்ஷான்னு சொல்லும் போது கூட்டணி ஆட்சி சொல்லிட்டு போயிட்டார். ஒரு வாரம் கழிச்சு கட்சிக்குள்ளேயும் பொதுமக்கள் மத்தியிலும் அது விமர்சனமா பேசு பொருளா மாறிட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி தெளிவா பாஜக தலைமைக்கு சொல்லிட்டு இதுக்கு நாங்க மறுக்கிறோம் அப்படின்ட்டு அவர் வந்துட்டு கூட்டணி ஆட்சி கிடையாது, தேர்தல் தான் கூட்டணின்னு சொன்னார். அப்படி மீண்டும் பாஜக வந்து இல்ல இல்ல இபிஎஸ் தப்பா சொல்றாரு, நாங்க கூட்டணி இருந்தாதான் வரும்ன்ட்டு அவங்க அடுத்த ஸ்டேட்மெண்ட் வரவே இல்லையே. இபிஎஸ் மறு அமித்ஷாவை மறுத்து இபிஎஸ் பேசுறாரு. அப்ப இபிஎஸ் மறுத்து பாஜக ஒருத்தரோட பேசலன்னா அவங்க அதிமுக தலைமையிலான கூட்டணியில் நாங்க இருக்கதா விரும்புறத தவிர கூட்டணி ஆட்சிக்கு நாங்க தயாரா இல்லை, ஏன்னா அதுக்கு நாங்க ஒப்புக்கல, இபிஎஸ் ஒத்துக்கலன்றதை அவங்க சொல்லிட்டாங்க. அதே போல ஆகஸ்ட் வரைக்கும் இப்போ சில கட்சிகள் வருன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் இபிஎஸ் சொல்றாரு. கண்டிப்பா தேமுதிகவோ இல்ல பாமகவோ இல்ல இன்னும் பிற கட்சிகளோ வந்துட்டு ஏன் என்ன வெளிப்படையா சொல்ல முடியும்னா நெகோசியேஷன் தான் சார். நாங்க வந்துட்டு மாமல்லபுரத்துல பெரிய சித்திரை முழுநிலவு நாளை கொண்டாடுறோம் பாருங்க, எங்களுடைய வன்னியர் கூட்டத்தை பாருங்கன்ற மாதிரி பாமக தங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுவாங்க. அந்த ஸ்ட்ரென்த்தை காட்டிட்ட பிறகு திமுக அதிமுக ரெண்டு பக்கமும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தக்கூடும். அப்படி ஒருவேளை போகும்போது இந்த காலகட்டன்றது நெகோசியேஷன் பீரியட் தான். அதே தான் தேமுதிக தருமபுரியில ஒன்று ட்ரை பண்ணி விஜய பிரபாகரன் வந்துட்டு அந்த இடத்துல கொண்டு வராங்க. அவர் ஒரு கூட்டத்தை கூட்டுவாங்க. அவங்க ஜனவரி மாசம் கூட்டம் கூட்டுறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுவே தவிர ஆகஸ்ட் தான் கூட்டணும். ஸோ அவங்களும் எதுக்காக பேசுறாங்கன்னா எங்களுக்கான கூடுதல் இடங்கள் கிடைக்குமா அப்படின்றதுக்காக தான் பாக்குறாங்க. அதெல்லாம் இந்த முதல் மூன்றுல இருந்து ஆகஸ்ட் வரையான காலகட்டம்ன்றது இந்த கூட்டணி பேரங்களுக்கான ஒரு காலகட்டம். ஆகஸ்டுக்கு பிறகு கண்டிப்பா முடிவாயிடும்.
ஓகே சார், தேமுதிக பத்தியும் பேசணும்னு நினைக்கிறேன். தேமுதிகல சமீபத்தில் நடந்த பொதுக்குழுல விஜய பிரபாகரன் இளைஞரணி செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பி வந்து அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தக்கூடிய வகையில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
அப்போ தேமுதிகக்குள்ள விஜய் பிரபாகரனை ஏற்றுக்கொள்ளாத குரல்கள் இருக்கிறதா?
அவர் எழும்பூர் தொகுதி எக்ஸ்எம்எல்ஏவாக இருந்தவர்.
ஆமா,
அவர் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு இல்லை. அவர் அந்த கடிதத்திலே நீங்க மூணாவது பாரால பார்த்தீங்கன்னா, நான் தம்பியை வரவேற்கிறேன், முழு மனசா நான் வரவேற்கிறேன், நான் உங்க நீங்க வளர்த்த புள்ள இப்படின்ற சொற்கள்லாம் அவர் பயன்படுத்த தான் செய்யறாரு. ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே தங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி மேல ஒரு எண்ணம் இருக்கும். கேப்டன் இருக்கும்போதும் கேப்டன் மறைவுக்கு பிறகும் பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்ட பிறகும் சென்னை சிட்டிக்குள்ளே தேமுதிக கொடி அங்கங்கே பறக்குது, கூட்டங்கள் தான் நடக்குது. இப்போ தண்ணீர் பந்தல் திறந்தது வச்சு கூட விஜயகாந்த் படம் போட்ட பெரிய தண்ணீர் பந்தல் அவர் திறந்துலாம் வச்சிருக்காரு. அப்படின்னா தனக்கு இந்த கட்சியில ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா இளைஞரை செயலாளர் அவர் தான் இருந்தார். அப்ப அதிகாரப்பூர்வமா கட்சியை மற்ற நிர்வாகிகளா நீங்க வந்துட்டு அழகாபுரம் மோகன்ராஜோ இல்ல இளங்கோவனியோ நீங்க சுதீஷோ மாத்தவே இல்லை. அப்படின்னு இப்ப நல்ல தம்பியை மட்டும் நான் மாத்திட்டு அந்த விஜய பிரபாகரன் கொண்டு வரும்போது கூடுதலா ஒரு இணை செயலாளராக நீங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஓகே பரவாயில்ல, நமக்கு இத்தனை வருஷமா உழைச்சதுக்கு நமக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு நம்பலாம். இல்ல அவரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல கொண்டு வரும்போது அப்ப இத்தனை வருஷமா உழைச்சு என்ன பலன் என்ற கேள்வி எல்லா கட்சியில இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் வரதா செய்யும். ஒரு இந்த மா மாற்றம் தவிர்க்க முடியாது. ஆனா நல்ல தம்பி மாதிரியான தேமுதிக மேல விசுவாசம் கொண்ட ஒரு தொண்டர்களை ஒரு நிர்வாகிகளை வந்துட்டு அந்த தலைமை வந்துட்டு ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடக்கூடாது. அவர் அழைச்சு பேச்சுவார்த்தை நடத்தணும். தேர்தல் ரொம்ப நெருங்குது, இந்த நேரத்தில் நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, தேர்தலுக்கு பிறகு உரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுன்ற மாதிரி பேச்சுவார்த்தை பண்ணி அரவணைச்சு கொண்டு போறதுதான் தேமுதிக தலைமைக்கு அழகுன்னு நான் நினைக்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணியில எப்படியாவது நாம் தமிழரை கொண்டு வரணுன்ற முயற்சிகள் பண்ணப்படுதாவும் பரவலா பேசப்படுது. இன்னொரு பக்கம் நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா விஜயும் உள்ள வந்துருவாரு அப்படின்னு ஒரு விஷயத்த பேசுறாங்க. ஆனா டிவிக்கு அதை மறுக்கிறாங்க. இது ஒரு நரேட்டிவ், டிஎம்கே எங்களுக்கு எதிராக பின்னக்கூடிய ஒரு சதி வலை அப்படின்லாம் அவங்க பேசுறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
விக்கிரவாண்டி கூட்டத்திலேயோ இல்லை அதுக்கு பிறகான கட்சியோட முதலாம் ஆண்டு தொடக்க விழா ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா கூட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு தனித்த குரலோட இருந்தார். ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எதிரியை வீழ்த்ததுக்கு சமரசம் என்ற எந்த எக்ஸ்டர்னலுக்கும் போவன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அந்த சமரசம்ன்ற சொல்லுக்கு சொல்லாடலுக்கு என்ன பொருள்ன்றது அவர் தான் சொல்லணும். அப்போ நெரேட்டிவ் யாரும் செட் பண்ண தேவையில்லை, நீங்க அதுக்கான லூப் ஹோல் தரீங்க. நீங்க மேடையில வந்துட்டு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு சமரசத்தின் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு நாங்கள் போகணும்னு சொல்லும்போது அந்த சமரசம்னா என்ன, கூட்டணியா அப்படின்ற கேள்வி வருதான். இப்போ இதுல இங்க திமுக நெரேட்டிவ் எங்க வருது? ஸோ இது இதுதான் காரணம். தாமிக தவெக அதிமுக கூட்டணிக்குள்ள வருமா அப்படின்றதுக்கு அவரே பேசு பொருளாதாரத்துக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துறாரு. சீமானை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா இப்ப சமரசம்ன்ற சொல்ல வந்துட்டு சீமான் எங்கேயுமே பயன்படுத்தவே இல்லை. என்னையே நீங்க இழுத்துவிட பாக்குறீங்க, நான் இத்தனை வருஷமா தனியாக தான் நிற்கிறேன், நான் ஜெயிக்கிறேன் தோக்குறேன், அது ஏன் பிரச்சனை, என் கூட இருக்கிறவங்களோட பிரச்சனை, போறவங்க போட்டோம், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாதுன்றதை உறுதியா சொல்லிட்டே வர்றாரு. இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் மாறி இருக்குன்னா இவர் தொடர்ச்சியா தனித்து நிறுத்ததுனால மட்டும்தான். இந்த இடத்துல தேமுதிகவுடைய நம்ம மேற்கோள் காட்டலாம். ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் தனித்து நிற்கும் போது இருந்த செல்வாக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று கூட்டணிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் பாத்தீங்கன்னா அது தேய்ந்து கொண்டே வருது. பத்து புள்ளி நாலு அஞ்சு சதவீதம் வாக்குல இருந்து ரெண்டு புள்ளி நாலு அஞ்சு சதவீதம் சரிஞ்சது காரணம் இந்த கூட்டணி வச்சது மட்டும்தான். ஆனால் இரண்டு சதவீதத்திலிருந்து இப்ப எட்டு சதவீதத்தை நோக்கி நாம் தமிழர் வளர்ந்திருக்குன்னா அவர் தொடர்ச்சியா தனித்து நின்றதை மட்டும்தான். ஸோ விஜய்க்கு எப்படின்னா அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல தொடர்ந்து தனிச்சு நின்னா மட்டும்தான் அவருக்கான வாக்கு சதவீதம் வரும், அவர் மேல ஒரு நம்பகத்தன்மை வரும். கூட்டணிக்குள்ள கண்டு கொண்டு போகும்போது நாளையில அவர் நீர்த்து போவீங்க. நீங்க ஊழல் குற்றச்சாட்டுன்னு குறை சொல்ல முடியாது, எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அது ஊழலால குற்றம் செய்து தண்டிக்கப்பட்டவங்களோட தான் நீங்க கூட்டணியே வைக்கிறீங்க. அப்புறம் எப்படி நீங்க வந்துட்டு அரசியல் எதிரியும் கொள்கை எதிரியும் விமர்சிக்க முடியும்? மெல்ல நீங்க அந்த வாய்ப்பை இழந்துருவீங்க. ஆனா அரசியல் சாதுரியமான நடவடிக்கையான்னு பார்த்தா கண்டிப்பா நடவடிக்கை. கட்சி ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்குது. நீங்க உங்களுடைய ரசிகர்கள் வந்து டக்குன்னு எம்எல்ஏக்களா மாறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால அந்த கட்சி கொஞ்சம் ஒரு உள்கட்டமைப்பு பலப்படுத்த கூடும். ஆனா மக்கள் மத்தியில அந்த செல்வாக்கு அவங்க இழந்துருவாங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
இறுதியா ஒரு கேள்வி சார், இப்ப அஜித் ரசிகர்களுடைய வாக்குகளை எல்லா கட்சிகளுமே குறி வைக்கிறாங்க ஏதோ ஒரு வகையில. யார் பக்கம் பெருமளவுக்கு அவங்க சாய வாய்ப்பு இருக்கு வர தேர்தலில்?
அஜித் எப்படி எந்த கட்சியும் சாராம தனக்கு என்ன தோணுதோ அப்படி நிக்கிறாரோ அஜித் ரசிகர்களும் அப்படிதான். அவங்க குறிப்பிட்ட எந்த கட்சிக்கும் பொதுவானவர்கள், அவங்க பொதுவானவர்கள். ஏன்னா விஜய்க்கு இணையா அதை விடவும் ஈக்குவலாவே அஜித்க்கு ஒரு பெரிய ரசிகர்கள் இருக்கு. ஆனால் அவர் திருப்பி திருப்பி ரசிகர் மன்றத்தை கலைங்க, உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்க வரேன், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படி சொல்லிட்டே இருக்கிறதுனால அவங்க ஒரு காமன் த்ரெட், அந்த ரசிகர் மன்றம்ன்ற த்ரெட்டோ இல்ல கட்சின்ற ஒரு த்ரெட்டோ நற்பணி இயக்கம்ன்ற த்ரெட்டோ அவங்ககிட்ட இல்லை. அவங்க தங்கள் ரசிகரை, தங்கள் அபிமான நடிகரை திரையில பார்க்கறாங்க, ரசிக்கிறாங்க. ஆனா வாக்களிக்க வரும்போது அவங்க கட்சி பின்புலம், சாதி பின்புலம், மத பின்புலம், சில கொள்கை இதை பார்த்தா வாக்களிப்பாங்க தவிர அஜித்தோட சாலிட் ஓட் பேங்க்னு நம்ம எதுவும் டிஃபைன் பண்ண முடியாது. அது எந்த பக்கம் போகும்னு நம்ம வந்து சொல்லவும் முடியாது.
ஏன்னா அவங்க விஜய் எதிர்ப்பாளர்களா இருப்பாங்க இல்லையா? அஜித் ரசிகர்கள்னாலே விஜய் ஹேட் பண்ணக்கூடியவர்களா பெரும்பாலும் இருப்பாங்க.
அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அஜித்தை புகழ்ந்து விஜய் வசனம் பேசுறாரு, நண்பா வெயிட்டிங் ஃபார் யூன்ட்டு அஜித் வசனம் பேசுறாரு. அப்ப ரெண்டு பேரும் எதிரே இல்லை, ரெண்டு பேருமே வாங்க ஒன்னா சேர்ந்து திருப்பியும் நீ திரைத்துறை விட்டு போகாத வா திரைத்துறைக்கு வான்ற மாதிரி தான் அந்த குட் பேட் அக்லி படத்துல அஜித்தோட அழைப்பு இருந்தா புரிஞ்சிக்க முடியும். விஜயும் அப்படிதான், என்னுடைய நண்பன் கோட்டு போட்டுனா அப்படியே அஜித் மாதிரியே அவர் தான் பண்றாரு. உனக்கு பிடிச்ச நீ என்ன பண்ண ரசினா தலன்னு சொல்லிட்டு ஒரு ஷாட் இருக்கும் இந்த கோட் படத்துல ஒரு ஷாட்.
கோட் படத்தோட கிளைமேக்ஸ்.
அப்ப இவர் வந்துட்டு அஜித்தை குறிப்பிடுறாரு, அஜித் வந்து விஜய் குறிப்பிடுறாரு. அப்ப அவங்க வந்துட்டு ராசியா போயிட்டாங்கன்னு அர்த்தமாகுது. அவங்க ரசிகர்கள் தான் அவங்க கருத்து மாறுபாடுல இருந்தாலும் அவங்க எப்போதுமே தொழில் ரீதியா ஒற்றுமையா தான் இருந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அஜித்தும் இவங்களும் பிரிஞ்சுலாம் இருக்கிறதா சொல்ல மாட்டாங்க. விஜய் வா கட்சி ரசிகர்கள் விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. அஜித் உடைய ரசிகர்கள் பொதுவான வாக்காளர்கள், அவங்க விரும்பிய கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. அஜித்தும் இந்த கட்சிக்கு வாக்களிங்கன்ட்டு எந்த அரசியல் நிலைப்பாடும் அவர் எடுக்க மாட்டார். அவர் அப்படிப்பட்ட நபர் அல்ல.